ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் அப்படின்னு ஆறு வகைப்படும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க சொல்லை வந்து பிரிக்கணும், இதற்கு ஒரு மார்க்கு. அடுத்து இதை எடுத்து எழுதணும். பகுதி எது, சந்தி எது, எந்த இடைநிலையில் வரும், விகுதி எதில் வரும் அப்படின்னு எழுதும்போது அதற்கு ஒரு மார்க்கு. மொத்தம் இந்த பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு இரண்டு மதிப்பெண்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொறித்த. இது எப்படி பிரிக்கணும்னா, பொறி முதல்ல வரக்கூடியது கட்டளையில் வரணும். பொறித்தனா பொறி. அடுத்தது இந்த இத்து இங்கே எழுதியிருக்கோம். தாவை வந்து இத்து கூட்டல் ஆ அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இப்போ பிரிச்சாச்சு. அடுத்து இதை எடுத்து எழுத போகிறோம். பொறி அப்படின்றது, அதாவது முதல்ல வரக்கூடியது பகுதி. பகுதியை அடுத்து வரக்கூடிய இந்த மெய்யெழுத்து வந்து சந்தின்னு நம்ம எழுதணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ இத்துன்றது சந்தி. அடுத்து வரக்கூடிய இத்து வந்து இத்து எதில் வரும்? இறந்த கால இடைநிலையில் வரக்கூடியது. அடுத்தது ஆ. ஆ வந்து பெயரெச்ச விகுதியில் வரும். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அடுத்தது பாருங்க, கிளர்ந்த. இது கட்டளையில் சொல்லுங்க. கிளர்ந்த அப்படின்றது கிளர், கிளர் எழுதியாச்சு. அடுத்தது இந்த வந்து எப்படி எழுதணும்னா, இத்து பிராக்கெட்ல இந்துன்னு எழுதுவாங்க. அடுத்தது தாவை வந்து இத்து கூட்டல் ஆன்னு பிரிக்கணும். அடுத்து இப்போ கிளர் அப்படின்றது பகுதி, இத்துன்றது சந்தி, இந்த பிராக்கெட்ல வரக்கூடியது வந்து விகாரம் அப்படின்னு எழுதணும். அப்போ இந்தானது விகாரம். அடுத்து வரக்கூடிய இத்து வந்து எந்த இடைநிலையில வரும் அப்படின்னா இறந்த கால இடைநிலையில வரக்கூடியது. ஆ அப்படின்றது ஆ வந்து பெயரெச்ச விகுதியில வரும். அடுத்து பதிந்து. பதிந்து கட்டளை பொருளை சொல்லுங்க, பதி சொல்லியாச்சா? அடுத்தது இந்த எப்படி எழுதுவோம்? இத்து பிராக்கெட்ல இந்துன்னு எழுதுவோம். தூவை வந்து இத்து குட்டல் ஊ, தூ அப்படின்னு எழுதணும். தூவை வந்து இரண்டு வார்த்தைகளாக பிரியும். தூ வந்து இத்து குட்டல் ஊ அப்படின்னு எழுதலாம். ஃபர்ஸ்ட் பதி அப்படின்றது பகுதி, இத்து அப்படின்றது சந்தி, இந்தானது விகாரம். அடுத்தது இத்து வந்து இறந்த கால இடைநிலை. அடுத்தது ஊ, ஊ வந்து வினையச்ச விகுதி. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது ஒலித்தது. கட்டளை பொருளை சொல்லுங்க, ஒளி. இத்து வந்து இத்து அப்படியே எழுதியாச்சு. பகுதிக்கு வரக்கூடிய அடுத்து மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதுங்க.
தூவை வந்து இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். ஒளி அப்படின்றது பகுதி, இத்துன்றது சந்தி, இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்து வினையெச்ச விகுதி. ஊ வந்து வினையெச்ச விகுதியில் தான் வரும். ஆ வந்து பெயரெச்ச விகுதியில் வரக்கூடியது. இப்போ வந்து உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணத்தை எப்படி பிரிக்கணும், அதை எப்படி பகுதி, சந்தி, இடைநிலை, விகுதி இதெல்லாம் எழுதணும் அப்படின்ற தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.